ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET paper one நியமன தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ராஜாவிடம் ரூபாய் ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு உள்ளது. அதனை விஜய், விமல், வினோத் மற்றும் விக்கி இடையில் மூணு is to ஆறு is to ஐந்து is to நான்கு என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். இவரில் யாருக்கு அதிகமாக கிடைக்கும் அதான் கேட்டிருக்காங்க. ராஜான்றவர்கிட்ட ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்குது. அதை வந்து நாலு பேருக்கு இந்த விகிதத்தில் பிரித்து கொடுத்துருக்காங்க. மூணு is to ஆறு is to ஐந்து is to நான்கு என்ற விகிதத்தில் வந்து பகிர்ந்து கொடுத்துருக்காங்க. இதில் யாருக்கு வந்து அதிகமாக கிடைக்கும் அப்படி தான் கேட்டிருக்காங்க. நம்ம கொஸ்டினில் இருக்கிறத வச்சு நம்ம ஆன்சர் டைரெக்டாக சொல்லிடலாம். ஓகேங்களா? இது என்ன ரேஷியோ பிரிச்சிருக்காங்க, விகிதத்தில் பிரிச்சிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே வந்து மடங்குன்னு அர்த்தம். இதெல்லாம் மடங்காக வச்சுக்கணும். மூணு இதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, இவங்கக்கிட்ட யார் ஃபஸ்ட்டு விஜய், அடுத்து விமல், அடுத்து வினோத், அடுத்தது விக்கி. இப்போ விஜய்கிட்ட மூணு மடங்கு, விமல்கிட்ட ஆறு மடங்கு. எல்லாம் ஒரே அமௌண்ட்டு தான் கொடுத்துருப்பாங்க. அது எத்தனை மடங்கு அப்படின்றது தான் இந்த ரேஷியோ கொடுத்துருக்கிறது. ஓகேங்களா? விஜய்கிட்ட மூணு மடங்கு, விமல்கிட்ட ஆறு மடங்கு, வினோத்துக்கிட்ட அஞ்சு மடங்கு, விக்கிகிட்ட நாலு மடங்கு. இதுலேருந்தே உங்களுக்கு தெரியும் மடங்கு அதிகமாக உள்ளது தான் அதிகமாக ரூபாய் வாங்கியிருப்பாங்க. நம்ம அப்படியே ஆன்சர் நம்ம சொல்லிடலாம். ரெண்டாவது என்னென்னா ஆறு உள்ளது தான் ஆன்சர். அப்போ ரெண்டாவதாக யாருக்கு கொடுத்துருக்கிறது அப்படின்னா விஜய், விமல். விஜய் தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க, விமலுக்கு ரெண்டாவது கொடுத்துருக்காங்க. அப்போ விமல் தான் அதிகமாக வாங்கியிருப்பார். ஓகேங்களா? இதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். வேறு இந்த கொஸ்டின் எப்படி கேட்கலாம் அப்படின்னா, யாருக்கு அதிக தொகை கிடைத்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு அதிக தொகை அதிக தொகை கிடைத்தது எவ்வளோ கிடைச்சிது அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஒவ்வொருவருக்கும் எவ்வளோ கிடைச்சிது அப்படின்னு கூட கேட்கலாம். அது எப்படி போடலாம்னு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அது தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் நம்ம பார்த்துருப்போம், ஏற்கனவே வீடியோஸ்லேயும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பாருங்களேன், எவ்வளோ பங்கு three is to ஆறு is to five is to four, அதாவது மூணு is to ஆறு is to அஞ்சு is to நாலு. அதை நம்ம எப்படி எடுத்துக்கணும்னா, நம்ம அவங்கவுங்களுக்கு கொடுத்த தொகையை வந்து நம்ம எக்ஸுன்னு எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போ எக்ஸோட மூணு பங்கு தான் விஜய்க்கு கொடுத்துருக்கோம், எக்ஸ் கூட ஆறு பங்கு தான் விமலுக்கு கொடுத்துருக்கோம், எக்ஸோட அஞ்சு பங்கு அது அஞ்சு மடங்கு. ஓகேங்களா? வினோத்துக்கிட்ட நாலு மடங்கு விக்கிக்கிட்ட. எக்ஸுன்றது அவங்க கொடுத்துருக்க தொகை, ஒரு குறிப்பிட்ட தொகை எல்லாருக்கும் சமமாக கொடுத்துருக்காங்க. தொகையை வந்து சமம், எல்லாருக்கும் எத்தனை மடங்குன்னா அங்கே ரேஷியோவில் கொடுத்துட்டாங்க, three is to six is to five is to ஃபோர்னு. ஓகேங்களா? இப்போ இது என்ன செய்யணும்னா, இது எல்லா மடங்கையும் நம்ம கூட்டணும் அப்படின்னா அது எதுக்கு ஈக்குவல், அவங்க அந்த மொத்த தொகைக்கு ஈக்குவல். ராஜா கிட்ட இருக்கக்கூடிய மொத்த தொகை ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு. இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணுங்கள். Three x plus six x plus five x plus four x ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு, அதுக்கு ஈக்குவல். இப்போ இது எல்லாத்தையும் கூட்டுங்க. ஆறு மூணு ஒன்பது, அஞ்சு நாலு ஒன்பது, இந்த ஒன்பது ஒன்பது பதினெட்டு. அப்போ பதினெட்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு. நம்மளுக்கு எக்ஸோட வேல்யூ தேவை, அந்த தொகை எவ்வளோ தேவை அது. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை, ஆனால் மடங்கு தான் அதிகமாக இருக்குது. அப்போ எக்ஸோட வேல்யூ தேவைன்னா இந்த பதினெட்டு இந்த பக்கம் வகுத்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறு பதினெட்டால் வகுத்தோம் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. இப்போ ஒவ்வொருவருக்கும் எவ்வளோ தொகை கிடச்சி நம்ம டேரெக்டாக போட்டுடலாம். இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த இருக்கு இல்லையா, விஜயோட விஜய் கொடுத்த தொகை த்ரீ எக்ஸு. இந்த எக்ஸோட வேல்யூ இங்கே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அதை அங்கே சப்ஸ்டியூட் பண்ணி அதை மூணால் பெருக்கணும்னா எவ்வளோ தொகை அப்படின்னு கிடச்சிடும். அதுலேருந்து ஒவ்வொருவருக்கும் நம்ம கண்டுபிடிக்கலாம். அதில் யாருக்கு அதிகமாக இருக்குன்னு நம்ம அதுலேருந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? யாருக்கு அதிகம்னா விமலுக்கு தான் அதிகம். எவ்வளோ அதிகம், ரூபாய் எவ்வளோன்னு கேட்கலாம். எவ்வளோ தொகை கொடுத்துருக்காங்க விமலுக்கு அப்படின்னு கேட்கலாம். இதை பாருங்கள், Vijay three X three into எக்ஸோட வேல்யூ மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அப்போ மூணு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கூட பெருக்கணும் அப்படின்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. அதேமாதிரி விமல் ஆறு எக்ஸ் ஆறு இன்ட்டு மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது பெருக்கணும் அப்படின்னா பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவா. வினோத்துக்கு five X equal to five into மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஈக்குவல் டு பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அதை நீங்கள் பெருக்கி போட்டுக்கோங்க. விக்கிக்கு four X equal to four into மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதை பெருக்கணும் அப்படின்னா பதிமூணாயிரம் ரூபாய். இல்லை யாருக்கு அதிகம்னு பாருங்கள். ஆறு மடங்கு உள்ளவர் யாருன்னா விமல், பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு. அதை விட கம்மி யாருக்குன்னு பாருங்கள், வினோத் அஞ்சு மடங்கு இல்லையா, அப்போ அதை விட கம்மி இங்கே தான் இருக்குது பதினாறாயிரம். அஞ்சை விட இந்த கம்மி நாலு, பதிமூணாயிரம். லாஸ்ட்டு யாருக்கு யாருக்கு தொகை வந்து கம்மியாக கொடுத்துருக்காரு அப்படின்னு கொஸ்டின்ஸ் கேட்கலாம். விஜய்க்கு கம்மியாக கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு கேட்கலாம். ஓகேங்களா? இது எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த வழிமுறை நான் போட்டிருக்கேன். இது டேரெக்டாக இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் டேரெக்டாகவே பண்ணிடலாம். யாருக்கு அதிகமாக கிடைச்சிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? வெரி ஈஸியான சம் தான். இப்போ அடுத்த சம் பார்க்கலாம். அபியிடம் இருபது ஆரஞ்சு பழங்கள் இருக்குது. ஆரஞ்சு பழங்கள் உள்ளன. இதில் பத்து ஆரஞ்சு பழங்கள் வீணாகி விட்டது. மீதம் உள்ளதில் நான்கு ஆரஞ்சு பழங்களை சாப்பிட்டான் எனில் அவனால் சாப்பிடாத ஆரஞ்சு பழங்களின் பின்ன மதிப்பு கேட்டிருக்காங்க. பின்னத்தில் சொல்லணும். ஓகேங்களா? இப்போ இது எப்படி போடலாம் அப்படின்னு பார்க்கலாம். அபியிடம் வந்து இருபது ஆரஞ்சு பழம் இருக்குது. அதில் பத்து வந்து வீணாயிடுச்சான். மீதம் வந்து நாலு வந்து அவன் சாப்பிட்டானா, மீதி எத்தனை சாப்பிடல, அதை பின்னங்களில் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதை போட்டிருக்கேன் பாருங்கள். ஆரஞ்சு பழங்கள் மொத்தம் இருபது, அழுகிய பழங்கள் பத்து. இப்போ இருபதுலேருந்து பத்தை மைனஸ் பண்ணிட்டோம். அப்போ நல்ல பழங்கள் எவ்வளோ அப்படின்னா பத்து பழங்கள் தான். அதை சாப்பிட்ட ஆரஞ்சு பழங்கள் நாலு, பத்தில் நாலு சாப்பிட்ருக்கான். சாப்பிடாத ஆரஞ்சு பழங்களின் எண்ணிக்கை பத்தில் நாலு சாப்பிட்டுடா மீதி எத்தனை இருக்கும், பத்தில் ஆறு இருக்கும். அந்த பின்னத்தில் அவங்க கேட்டிருக்கனால தான் நான் கீழே பத்துன்னு போட்டிருக்கேன். பத்தில் நாலு சாப்பிட்டானா மீதி சாப்பிடாத பழங்கள் பத்தில் ஆறு தான். சாப்பிடாத பழங்கள் ஆறு இருக்கும். அது பின்னத்தில் கேட்கறனால பத்து ஆறு பை பத்து நம்ம போடணும். இதை நம்ம இன்னும் சுருக்கலாம். மூணு ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து. அப்போ ஆன்சர் என்னென்னா மூணு பை அஞ்சு. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஆப்ஷன் சியில் இருக்கு பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். வெரி ஈஸியான சம் தான். இந்த சம்ஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நம்புகிறேன். Thank you friends.